திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். நம்முடைய தேசத்தின் எல்லை பகுதியிலே தொடர்ந்து தீவிரவாதிகளுடைய தாக்குதல்கள் அடிக்கடி நடந்த வண்ணம் இருக்கின்றன. ஏற்கனவே எல்லை பகுதியிலே அடிக்கடி பதற்றமான சூழ்நிலையை நாம் பார்த்து வருகிறோம். அதை குறித்த செய்திகளை கேள்விப்பட்டு வருகிறோம். எல்லை பகுதியிலே தொடர்ந்து தீவிரவாதிகள் உட்புகவும் பயங்கரவாதிகளுடைய தாக்குதல் சம்பவங்களையும் நாம் கேள்விப்பட்டு வருகிறோம். ஆகவே இப்படிப்பட்ட சம்பவங்கள் தடுத்து நிறுத்தப்பட எல்லை பகுதியிலே கர்த்தர் நல்ல ஒரு பாதுகாப்பை கொடுக்க ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கடந்த நாளிலே பஹல்காம் பகுதியிலே தீவிரவாதிகளுடைய தாக்குதல்கள் சுற்றுலா பயணிகள் மீது நடத்தப்பட்டிருக்கிறது. அதிலே 28 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. பலர் காயமடைந்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த பயங்கரவாதிகளுடைய தாக்குதலுக்கு உலக நாடுகள் அதிர்ச்சி செய்தியை தெரிவித்ததோடு மட்டுமல்லாமல் கண்டனத்தையும் தெரிவித்திருக்கிறது. காரணம், என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, உலகம் முழுவதிலும் ஏற்கனவே தீவிரவாதிகளுடைய தாக்குதல்கள் ஆங்காங்கே ஒவ்வொரு தேசத்திலும் பல ஆயிரக்கணக்கான அல்ல லட்சக்கணக்கான ஜனங்களை பலி வாங்கி கொண்டிருக்கிற சம்பவங்களை நாம் தொடர்ந்து கேள்விப்பட்டு வருகிறோம். தற்போது இந்திய தேசத்தின் எல்லை பகுதி மிகவும் அடிக்கடி தீவிரவாதியுடைய தாக்குதல் நடைபெறுகிற ஒரு சூழ்நிலையில்தான் அடிக்கடி அதனுடைய காரியங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் தற்போது ஏற்பட்டிருக்கிற இந்த பயங்கரவாத சம்பவமானது மிகவும் அதிர்ச்சிக்குள்ளானது என்றும் மக்கள் மத்தியிலே இதை குறித்த அதிர்ச்சியும் வேதனையும் ஜம்மு காஷ்மீர் பகுதியிலே நிலவி வருகிறது. குறிப்பாக அந்த பஹல்காம் பகுதியிலே என்று கூறப்படுகிறது. மட்டுமல்ல, என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பஹல்காம் பகுதியிலே நடத்தப்பட்ட தீவிரவாதியுடைய தாக்குதலுக்கு TRF என்கிற பயங்கரவாத அமைப்பு காரணமாக கூறப்படுகிறது. ஆகவே இப்படிப்பட்ட பயங்கரவாதியுடைய தாக்குதல்கள் நிறுத்தப்பட வேண்டும் என்று உலக நாடுகள் இதற்கு கண்டனம் தெரிவித்திருக்கிறது. ஆகவே நண்பு தேவனுடைய பிள்ளைகளை, தேசத்தின் எல்லை பகுதியிலே கர்த்தருடைய பாதுகாப்பு உண்டாயிருக்க நாம் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். ஏற்கனவே ஜம்மு காஷ்மீர் எல்லை பகுதியிலே உள்ள 8 மாவட்டங்களிலே அடிக்கடி தீவிரவாதிகளுடைய தாக்குதல்கள் நடைபெற்ற வண்ணம் இருக்கிறது. ஆகவே எல்லை பகுதி பாதுகாக்கப்பட தொடர்ந்து பாதுகாப்பு பணியிலே ஈடுபடுகிற எல்லை பாதுகாப்பு படையினரும் பாதுகாக்கப்பட நாம் கருத்தாக பாரத்தோடு ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய தேசத்தின் எல்லை பகுதியிலே பாதுகாப்பு பணியிலே ஈடுபடுகிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறோம். அவருடைய குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவர், அவருடைய நல்ல மனநிலைக்காக ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எங்களுடைய ஜம்மு காஷ்மீர் எல்லை பகுதியிலே நடந்து வருகிற தீவிரவாத தாக்குதல்கள் வரும் நாட்களிலே முற்றிலும் தடுத்து நிறுத்தப்பட, இப்படிப்பட்ட தீவிரவாதத்தை தாக்குதலை உண்டு பண்ண போராடுகிற சாத்தானுடைய தந்திரங்கள் அழிக்கப்பட, ஆண்டவரே தீவிரவாதத்தை கட்டவிழ்த்துவிட போராடுகிற சாத்தானுடைய கிரியைகள் அழிக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஜம்மு காஷ்மீர் எல்லை பகுதி முழுவதிலும் கர்த்தருடைய பாதுகாப்பு உண்டாயிருக்க ஜெபிக்கிறோம். குறிப்பாக அந்த பகல்காம் என்று சொல்லப்படுகிற பகுதியிலே கடந்த நாளிலே நடத்தப்பட்டிருக்கிற அந்த துப்பாக்கி சூடு சம்பவம், அது நிமித்தமாக 28 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். அந்த குடும்பங்கள் ஆறுதல் படுத்தப்பட, தொடர்ந்து அந்த பகுதியிலே நிலவி வருகிற பதற்றமான சூழ்நிலை மாற, நல்ல ஒரு சமாதான சூழ்நிலை உண்டாகி இந்த தீவிரவாதியுடைய தாக்குதல்கள் நிறுத்தப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். இவைகளை உண்டு பண்ண போராடுகிற சத்துருக்கள் அழிக்கப்பட ஜெபிக்கிறோம். எல்லை பகுதியை கர்த்தருடைய ஆளுகைக்குள்ளையும் பாதுகாப்புக்குள்ளையும் இயேசுவின் ரத்தத்துக்குள்ள ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அந்த 8 மாவட்டங்களிலே அடிக்கடி நடைபெறுகிற இந்த தீவிரவாத தாக்குதல் சம்பவம் முற்றிலும் தடுத்து நிறுத்தப்பட ஆண்டவரே, எங்களுடைய அரசாங்கம், உள்துறை அமைச்சகம் எடுக்கிற எல்லா முயற்சிகளிலும் கர்த்தருடைய கரம் கூட இருந்து ஞானத்தை கொடுத்து வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.